ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு 5 முட்டையை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம், 4 பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, மூணையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கூடவே ஒரு பேன் வச்சு அதில் 2 சின்ன வெங்காயம், அதே மாதிரி 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை இவை போட்டு கொஞ்சமாக துருவன தேங்காவையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் வேண்டாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவி விட்டுடலாம். கொஞ்சம் தேங்காய் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலாத்தூள் இவை எல்லாத்தையும் போட்டு கருகாமல் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது சூடானதுக்கப்புறம் அரைச்சி மாற்றி வச்சிடலாம். கூடவே ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், 2 கீரண பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இவை போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறத இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். கூடவே ஒரு பெரிய தக்காளி போட்டு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம இங்கே அரைச்சி மாற்றி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற முட்டையை போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக சப்பாத்தி, ரைஸ், தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகிற சிம்பிள் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.